ஆண்டவரை பார்த்து ஒரு அருமையான ஒரு விண்ணப்பம் பாருங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாக இருந்ததினால் உம்முடைய செட்டையின் நிழலிலே நான் களி கூறுகிறேன். ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறாராம். அப்படிதானே வாக்கு கொடுத்தார். நான் உன் கூட இருக்கிறேன், கூட இருப்பேன். இதுக்கு துணையாக இருக்கிறார். நம்ம கூடவே துணையாக ஒரு உதவி செய்கிறவராக கூடவே இருந்து நடத்துகிறதுனால அவருடைய செட்டையின் நிழல் அதிலே நம்ம களி கூற பண்ணுகிறாராம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது அப்போ பஸ் வசதியெல்லாம் அதிகம் கிடையாதுல, நடந்து தான் போவோம். பத்து கிலோமீட்டர்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு நடந்தே தான் எங்கள் பாட்டி எங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி போகும்போது வெயிலே நடக்க வேண்டியது இருக்கும். அப்படி வெயிலில் நடந்து போனால் அப்படியே கஷ்டமாக இருக்கும். தூரத்தில் மரம் தெரியுமா, நிழல், ஓடி போய் அந்த நிழலில் கொஞ்ச நேரம் நிற்கிறது. அதில் நின்ன உடனே ஒரு குளிர்ச்சி, ஒரு மனதில் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். இந்த வெயிலேருந்து வந்த அந்த குளிர்ச்சியில் ஒரு இனிமையான ஒரு அனுபவம் வரும். அதே மாதிரி தான் இந்த உலகம், பாடுகள் நிறைந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் பாடு, கஷ்டம், நெருக்கத்தில் அப்படி போய்கொண்டே இருக்கும்போது ஆண்டவருடைய செட்டையின் நிழல் நம்மை களிகூற பண்ணுகிறாரு. அப்பப்போ அவருடைய நிழலில் வந்து நம்ம நிற்கணும், களி கூறணும். அவருடைய செட்டை நிழலுக்குள்ளே வந்துடணும். ஆண்டவர் சொல்லுகிறார், செட்டைக்குள்ளே வந்துரு, நீ களி கூறலாம், ஏன் வருத்தத்தில் இருக்கிற அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கு அவருடைய செட்டையின் நிழல் உங்களுக்காய் காத்திருக்குது. நீங்கள் ஆண்டவருக்கு பக்கத்தில் போய் நின்று கொள்ளுங்க, அவருடைய நிழலுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளுங்க, என்னை களி கூறலாம், அப்படியே மகிழ்ந்து களி கூறலாம். அந்த அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? நான் அநேக சமயங்கள் அப்படி தான் ஊழியத்தில் நிறைய பாடு பிரச்சனை சந்திக்கும் போது ஆண்டவருடைய பாத்திர இப்போ உட்காந்துருவேன். ஆண்டவர், உங்கள் பாத்திர உட்கார்ந்துருக்கிறேன், அவ்வளோதான். உங்களுடைய பிரசன்னத்தில் ஒரு இளைப்பாறுதல், அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அவருடைய செட்டையின் நிழல். நீங்கள் அப்படி அனுபவிச்சிருக்கிறீங்களா? ஒன்றும் கலங்காதுங்க. கொஞ்சம் நேரம் போய் தனிமையாக ஆண்டோடைய பாத்திரம், உங்கள் பாத்திர உட்கார்ந்துருக்கிறேன், நான் நிழலில் கொஞ்சம் இளைப்பாறுகிறேன்னு சொல்லி பாருங்கள். ஒரு பெரிய இனம் புரியாத சந்தோஷம் உள்ளத்தில் வந்துடும். ஆண்டவருடைய நிழல் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் சோர்ந்து போகாமல் அடிக்கடி அந்த நிழலில் வந்து களி கூறுகிற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு நீங்கள் நிழலில் களி கூறுகிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் தருகிறார். தகப்பனே, எங்களுடைய பாடுகள், பிரச்சனை, நெருக்கங்கள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு நிழலை கொடுத்து களிகூற பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். இதோ உம்முடைய செட்டை நிழலுக்குள்ளே நாங்கள் வருகிறோம். எங்களை களிகூற பண்ணுகிற ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.